Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சங்கி இயக்குனர் mohan g கைது. ஐயோ, அவர் வந்து வெறும் mohan g சொல்லக்கூடாது. எப்படி ஹாலிவுட்டுக்கு ஒரு கிறிஸ்டோபர் நோலன் இருக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு வந்து மோகன் நோலன், Tamil சினிமாவுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மோகன் நோலன், அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் இப்போ தர தரன்னு இழுத்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கு இல்லையா? ஒரு சங்கி இயக்குனர் அவரால் ஒரு பொய் செய்தியை கூட பரப்ப முடியல பாருங்களேன், ஈஸியா அரெஸ்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. இப்ப பார்த்தோம்னா அந்த லட்டு மேட்ரு முடியற மாதிரி இல்ல, அதுல பல விஷயங்கள் கண்டினியூ ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. எப்போ ஜூன் ஜூலைல நடந்த மேட்ரு, ஜூன் ஜூலைல ஆய்வோட ரிசல்ட் வருது, அதை கரெக்டா புரட்டாசி மாசத்துல அந்த ரிசல்ட்டை வெளியிடுறதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி இந்த விஷயம் நடக்கும்போது முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்ற ஒரு செய்தி இப்ப பரப்பப்படுது. அங்க துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் இப்ப 11 நாளைக்கு விரதம் எடுத்துட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா இங்க நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் mohan gய பரப்பர இழுத்து பிடிச்சி கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுவும் mohan g பழனி பஞ்சாமிரதத்துல கருத்தடை மாத்திரை கலந்துடுறாங்க, இந்துக்களை ஆண்மையற்றவர்களா ஆக்குறாங்க, இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி மானாவாரியா பேசி வச்சிருக்கிறாரு. இப்ப மேட்ரு என்னன்னு பார்த்தோம்னா திருப்பதி லட்டுல வந்து மாட்டுக்கறியோட கொழுப்பு, பன்றிகளோட கொழுப்பு இதெல்லாம் கலக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சை ஒண்ணு உருவாச்சு இல்லையா? அந்த சர்ச்சையோட சர்ச்சையா பழனி பஞ்சாமிரதத்திலுமே ஒரு வதந்தி ஒண்ணு பரப்பப்பட்டுச்சு. பழனியில இருக்கக்கூடிய பஞ்சாமிரதத்துல நெய் கலக்கப்படுது, அந்த நெய்யையும் ஏஆர் டைரி தான் கொடுக்குறாங்க. திருப்பதியில யாரு நெய் கொடுத்தாங்களோ அவங்க தான் அதே ஏஆர் திண்டுக்கல்ல சேர்ந்த ஏஆர் டைரி அவங்க தான் பழனி பஞ்சாமிரதத்தை நெய் கொடுக்குறாங்க. அப்ப பழனி பஞ்சாமிரதத்துல இந்த மாதிரி ஒரு மாட்டுக்கறி எல்லாம் கலக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஒண்ணு உருவாச்சு. இந்த சர்ச்சையெல்லாம் ஆரம்பத்திலே மண்டையில தட்டுற மாதிரி அப்பவுமே இந்து அறநிலையத்துறை சார்பில் அமைச்சர் சேகர் பாபு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. தமிழ்நாட்டுல 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க பழனி கோயில்ல மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலுமே நெய் பயன்படுத்தப்படுது அப்படின்னா அது தமிழ்நாட்டுல தயாரிக்கக்கூடிய ஆவின் நெய் மட்டும் தான் நாங்க பயன்படுத்துறோம். வேற எந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட நாங்க நெய் வாங்குறது கிடையாது. இதோட தரத்துல இருந்து எல்லாமே தரமா நாங்க செக் பண்ணி அவ்வளவு குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லி அமைச்சர் சேகர் பாபு சொன்னாரு. இது இல்லாம இந்த மாதிரி இந்த கோயில்களோட விஷயத்துல யாராவது இது மாதிரியான வதந்திகளை பரப்பினாங்கன்னா அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பழனி பஞ்சாமிரதத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு வதந்தி எல்லாம் பரப்பப்பட்ட நேரத்துல நம்ம இயக்குனர் mohan g அவரு ஒரு படி மேல போய் ஏடாகூடமா வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஒரு சிலருக்கு வந்து இயக்குனர் mohan gனா யாருன்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் எடுத்த ரெண்டே ரெண்டு பிரம்மாண்ட படம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சினிமாக்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் தெரியும். அதாவது mohan g இவர் யாருன்னா ருத்ரதாண்டவம், திரௌபதி அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரம்மாண்ட படம் எடுத்திருக்காரு. ஆஸ்கார் அவார்ட்லாம் என்ன ஆஸ்கார் அவார்டு, எங்க ஆள் எடுத்த படத்துக்குலாம் 55 ஆஸ்கார் அவார்டை மொத்தமா தூக்கிட்டு வரலாம். அப்பேற்பட்ட படங்கள்.
இப்போ சினிமா துறையை நம்ம பார்த்தோம்னா ஒரு நல்ல சினிமா எப்படி எடுக்கணும், ஒரு டைரக்ஷன் டெக்னீஷியன் எப்படி இருக்கணும், ஒரு நடிப்பை எப்படி வாங்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமான வெற்றிமாறனுடைய படங்கள், ப ரஞ்சித்துடைய படங்கள், தியாகராஜன் குமார் ராஜா அவருடைய படங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு நல்ல சினிமா எப்படி எடுக்கிறதுக்கான பாடங்கிறது கிடைக்கும். ஆனா ஒரு சினிமா எப்படி எடுக்கக்கூடாது, இப்படி எல்லாம் படமே எடுக்கக்கூடாதா அப்படின்னா நம்ம mohan g எடுத்த படத்தை பார்த்தோம்னா ஐயோயோ தப்பித்தவரி கூட இப்படிலாம் ஒரு படம் எடுத்துருக்காடே அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட வந்து கத்துக்கலாம். அந்த mohan g தான் என்ன பண்ணியிருக்காரு, பழனி பஞ்சாமிரதத்துல வந்து ஆண்மை குறைபாடு ஏற்படக்கூடிய அளவுக்கு, ஆண்மை குறைவு ஏற்படக்கூடிய அளவுக்கு கருத்தடை மாத்திரை தான் பழனி பஞ்சாமிரதத்துல கலக்கப்படுது, இது இந்துக்கள் மேல நடத்தக்கூடிய சதி அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ நல்லா பார்த்தாலே ஒண்ணு புரியும், அவரு சொல்றது பொய் அப்படின்னு அவருக்கே நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் அந்த கோயிலோட பேரை கூட பயன்படுத்தாம சொல்றாரு. அவர் அங்க சொல்லும் போது கூட பழனி கோயில் பஞ்சாமிரதம் அப்படின்னு சொல்லல. நம்மளாம் பெருசா மதிக்கக்கூடிய ஒரு கோயில், நம்மளாம் பெருசா பார்க்கக்கூடிய ஒரு கோயிலோட பஞ்சாமிரதத்துல கூட இந்த மாதிரி கலந்து வச்சிருக்காங்க, அந்த கோயிலோட பேரை கூட சொல்லல. இது கூட நான் செவி வழியா தான் இந்த செய்தி கேட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது திமுக மேல ஒரு வெறுப்பு, இங்க திமுக மேல ஒரு வெறுப்பை கறக்கணும், திமுக வந்து ஒரு இந்து விரோத அப்படின்னு சொல்றதுக்காக இப்படி எல்லாம் பொய்ய பரப்பணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு கதைகளை அடிச்சு விடுறது. இதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா இவர் செவி வழியா செய்தி கேட்டாராம். இல்ல நான் கூட தான் செவி வழியா செய்தி கேட்டேன். இயக்குனர் mohan g இருக்கிறாரு, இவர் வந்து வேற சினிமா படங்கள் 2 படம் எடுத்திருக்காரு, மீதி நேரம் ஃபுல்லா ஆபாச படம் எடுப்பாரு, அந்த மாதிரி கண்ட கண்ட ஆபாச படம் எடுக்கிறது அதுதான் அவரோட வேலை அப்படின்னு கூட எனக்கு செவி வழியா செய்திகள் வந்துச்சு. அப்படி செவி வழியா நான் கேட்டேன்னு சொல்லி அந்த செய்தி நான் பொது வெளியில பேச முடியுமா? அப்ப பேச்சுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கணும், பேசக்கூடிய கருத்துக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும். இப்படி எதையுமே இல்லாம திமுக மேல வெறுப்பை காட்டணும், திராவிட கட்சிகள் மேல ஒரு வெறுப்பை காட்டணுங்கிறதுக்காக இப்படி இஷ்டத்துக்கு கதைகளை அடிச்சு விட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு ஆயுதமா இந்து மதத்தையும் இந்து மதத்துடைய கடவுள்களையுமே தங்களோட அரிப்படுத்த அரசியலுக்காக இது மாதிரியான காட்டுமிராண்டித்தனத்துல ஈடுபடுறாங்க. அங்க நல்லா பாருங்களேன், அங்க அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்லாம் கேட்டோன்னே உடனே எனக்கு வந்து செவி வழியா வந்துச்சு, உள்ள வேலை செய்யக்கூடிய கோயிலுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு சிலர் சொன்ன தகவல் எனக்கு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி இஷ்டத்துக்கு கதைகளை அடிச்சுடுறாரு. அதோட தான் இப்போ போலீஸ் கைது பண்ணி உள்ள வேலை செய்யறவன் யாராவது சொன்னான்னு சொன்னல, வா பர பரன்னு உள்ள இழுத்துட்டு போய் அந்த உள்ள எவனோ சொன்னான்னு சொல்ல அவன் எவன் காட்டு அப்படின்றதுக்காக தான் இப்ப போலீஸ் பர பரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால இந்த இவருக்கு வந்து பாஜக மேல ஒரு விசுவாசம். ஏன்னா இவர் எடுக்கக்கூடிய படங்களை யாரெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுவான்னு பார்த்தோம்னா எச் ராஜா அந்த படத்தை போய் ப்ரொமோஷன் பண்ணுவாரு, Arjun sampath அந்த படத்தை பார்த்து ப்ரொமோஷன் பண்ணுவாரு. இது வந்து பயங்கரமான கதை, நாடக காதலை எவ்வளவு சூப்பரா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர் எடுக்கக்கூடிய படங்கள்ல தலித் சமூக மக்கள் வந்து உயர் நடுநிலை சாதி, ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்த பெண்களை வந்து காதலிச்சு திருமணம் செய்யறாங்க, இது நாடக காதல், திருமாவளவன் தான் தூண்டி விடுறாருன்னு சொல்லி இதுதான் இவரோட கதை, இவர் படத்துல எடுக்கக்கூடிய கதை. இந்த கதைக்கு ஒத்து ஊதக்கூடிய விதத்துல எச் ராஜாவும் Arjun சம்பத்தும் இவர் படத்துக்கு போய் ப்ரொமோஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதனால இவர் பாஜகவோட விசுவாசம், தொடர்ந்து பாஜகவுக்கு விசுவாசம் காட்ட வரல, அந்த பாஜகவுக்கு விசுவாசம் காட்டுறதுக்காக தான் இப்பேற்பட்ட பொய் கதைகளை அடிச்சு விட்டாரு. இப்ப போலீஸ் பரப்பரம் இழுத்து விட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பொய் கதைகள்லாம் எங்க இருந்து வரும்னு பார்த்தோம்னா ஒன்லி வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மெசேஜ் தான். அதை தாண்டி ஒரு அளவு ஆதாரமே இவங்க கையில இருக்காது. இவங்களை பார்த்தோம்னா அமெரிக்க வெள்ளை மாளிகை இருக்கும். இந்த அமெரிக்க வெள்ளை மாளிகையை எடுத்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல பரப்புவாங்க.
ஆஹா அமர தேஷ் கைசா ஹே தேகோ, குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் டாய்லெட்டே இதுதான் அப்படின்னு சொல்லி அமெரிக்க வெள்ளை மாளிகை போட்டோ பயன்படுத்துவாங்க. நீ உண்மையான இந்தியனா இருந்தா 100 பேருக்கு ஷேர் பண்ணணும்னா வாங்க வாங்க அதையும் உட்காந்து ஷேர் பண்ணுவானுங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். பங்களாதேஷ்ல ஒரு குடும்பத்துல ஒரு சண்டை, அந்த பொண்ணை அவங்க அப்பா அம்மா பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அந்த பொண்ணை நான் வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்குது. அந்த ஒரு வீடியோ, அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா பங்களாதேஷ்ல இந்து பெண்களை கட்டாய மதமாற்றம் செய்யறாங்க, இப்படி இழுத்துட்டு போய் கட்டாயமா அவங்களை கல்யாணம் பண்ணி கட்டாய மதமாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல நடந்த வீடியோ எடுத்துட்டு போய் இது மாதிரியான பொய் செய்திகள் பரப்புறது. அதே மாதிரி சமீபத்துல கூட பார்த்தேன், மேற்கு வங்கத்துல பாத்தீங்களா மம்தா பானர்ஜி ஆட்சியில பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி ஒரு சிவப்பு கலர் புடவை போட்டிருக்க ஒரு அம்மா, அந்த அம்மாவோட புடவையை ஒருத்தன் பிடிச்சி உருவுற மாதிரியும், அதுக்கடுத்து அந்த அம்மா ஒரு இடத்துல செத்து கிடக்குற மாதிரியும் ரெண்டு போட்டோ. இந்த ரெண்டு போட்டோவை போட்டுட்டு பாத்தீங்களா மம்தா பானர்ஜியோட ஆட்சியில பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இதனால நீங்க பாஜகவை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புனாங்க. அப்புறம் இந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போய் தேடி பார்க்கும்போது அது ஒரு பங்காளி படத்துல வந்த கதை. படத்துல வரக்கூடிய ஒரு ரேப் சீனு. ஒரு வில்லன் ஊர் மத்தியில ஒரு பொண்ணை ரேப் பண்றான். ரேப் பண்ணி முடிச்சோன்னா அந்த பொண்ணு செத்து போயிருது, அது ரோட்ல பணமா கிடக்குது. இந்த படத்துல வரக்கூடிய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு மம்தா பானர்ஜியோட ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி இஷ்டத்துக்கு உருட்டிட்டு அலைஞ்சாங்க. அந்த வாட்ஸ்அப் உருட்டு இப்போ ஒரு படி மேல போயிட்டு பழனி பஞ்சாமிரதத்துல கருத்தடை மாத்திரை கலந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாங்க. அதனாலதான் இப்ப பரப்பரன்னு இழுத்து போய் கைது பண்ணிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தடை, ஆண்மை குறைவு மாத்திரை கலக்குறாங்க, இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க, இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் இவங்களுக்கு எழுதி கொடுக்கறது யாருன்னா Arjun sampath. Arjun sampath காலங்காலமா இப்படி ஒரு கதையை சொல்லிட்டு இருப்பாரு. அந்த Arjun sampath என்ன பேசினாருன்னு பாருங்களேன். இது மாதிரியான இவங்களோட வீடியோக்களை பார்த்தாலே இவங்கள எவ்வளவு பெரிய தற்குறிகள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் பாருங்க, அர்ஜுன் சம்பத்தோட அரசியல mohan g இப்ப பேசுறாரு. mohan g படம் எடுக்கும்போது Arjun sampath வந்து ப்ரொமோஷன் பண்றாரு. இந்த Arjun sampath ரொம்ப நாளாவே இந்த கருத்தடை கதைகளை அடிச்சு விடுவாரு. இந்த மாதிரி இலங்கையில வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் வந்து பிரியாணி கடை வச்சிருக்காங்க. அந்த பிரியாணி கடைகள் குறிப்பா தமிழர்கள் சாப்பிடக்கூடிய, தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில பிரியாணி கடை வச்சிருக்காங்க. அந்த பிரியாணியில கருத்தடை மாத்திரை கலந்துடுறாங்க, இந்துக்களை சந்ததி இல்லாம ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் செய்தியை Arjun sampath ரொம்ப நாளா அடிச்சு விட்டு இருந்தாரு. சரி, இதோட உண்மைத்தன்மை தான் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இது 2018 நடந்த சம்பவம். இது வந்து இலங்கையில அம்பரான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு இஸ்லாமியர் நடத்தக்கூடிய ஒரு பிரியாணி கடை, அந்த கடையில இதே மாதிரிதான் கருத்தடை மாத்திரை பயன்படுத்துறாங்கன்ற ஒரு சர்ச்சை ஒண்ணு உருவாச்சு. அங்க இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் கோபம் அடைஞ்சு அந்த கடையை அடிச்சு உடைச்சி ஒரு கட்டத்துல அந்த கடையை தீ வச்சே கொளுத்தி முடிச்சுட்டாங்க. சிங்கள மக்களுக்கு நடந்த சம்பவம் இது. Arjun sampath இங்க இன்னொரு பக்கம் மொழிபெயர்ப்பு பண்ற மாதிரி தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒண்ணு சேர்த்து விட்டாரு. சரி, அந்த சிங்களர் அவங்களுக்காச்சும் அந்த பிரியாணியில கருத்தடை மாத்திரை கலந்துட்டாங்க அப்படின்றதாச்சும் உண்மைன்னு பார்த்தோம்னா அதுவுமே பச்சை பொய். அந்த அம்பரான்ற பகுதியில அந்த கடையில அதுக்கு அடுத்து மருத்துவ குழு வருவாங்க. ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய இலங்கையோட மிகச்சிறந்த மருத்துவ குழு. அந்த ஸ்டார்ச் வந்து அந்த கடையில இருக்கக்கூடிய பிரியாணி எடுத்துட்டு போய் ஆய்வு செய்யறாங்க.
ஆய்வு செய்யும் போது இதுல எந்த ஒரு கருத்தடை மாத்திரையுமே கலக்கப்படல. பிரியாணிக்கு வழக்கமா என்ன மசாலா என்னென்ன பொருட்கள் பயன்படுத்த முடியுமோ அது மட்டும் தான் இந்த இஸ்லாமியரோட பிரியாணி கடையில பயன்படுத்திருக்காங்களே தவிர அதை தாண்டி வேற எந்த ஒரு கெடுதியான பொருளோ கருத்தடை மாத்திரையோ வேற எதுவுமே கலக்கப்படலன்னு சொல்லி ஸ்டார்ச் 2018 இதுக்கான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அங்க 2018 முடிஞ்சு போச்சு மேட்ரு. அந்த பதிவு அங்க இலங்கையில எப்படி ஒரு வாட்ஸ்அப்ல பொய் செய்தி பரவச்சோ அதை எடுத்துட்டு Arjun sampath இங்க வச்சுக்கிட்டு பாத்தீங்களா தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இப்படிலாம் பரப்பறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை Arjun sampath ரொம்ப நாளா உருட்டிட்டு வருவாரு. எப்பெல்லாம் இங்க பிரியாணி பத்தின ஒரு பேசு கருப்பொருள் உருவாகுதோ அப்பெல்லாம் Arjun sampath தூக்கிட்டு வருவாரு. Arjun சம்பத்துல இருந்து காப்பி அடிச்சுக்கிட்டு இவரு இப்ப என்ன பண்ணாரு, பழனி பஞ்சாமிரத்துல கருத்தடை மாத்திரை கலந்துட்டாங்கன்னு சொல்லி இவரு இன்னொரு பக்கம் எக்ஸ்ட்ரா இவரோட டைரக்ஷன் திறமையெல்லாம் இதெல்லாம் காட்டுறாராம். இந்த திறமை நீ படத்துல காமிச்சிருந்தா படமாச்ச ஓடி தொலைஞ்சிருக்கும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.